Sindhu Bairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அன்னபூர்ணியோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் அந்த நடந்த போட்டியில் எல்லாத்தையும் ஜெயிச்சு நிறையா பரிசுலாம் வாங்குறாங்க. இப்போ பொங்கலுக்கு நடந்த அந்த போட்டியில் பரிசுலாம் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதுக்காக வச்சு நீ சண்டைலாம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒரு மாதிரி காமெடியாக வந்து ஆறுமுகம் பேசுகிறாரு. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த இடத்துல சினேகா போய் நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் சிந்து பேசி அந்த கோப்பையை கொடுத்து நீ எதுவும் நினைக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தப்பான வழியில் ஜெயிக்கணும்னு நினைக்காத சினேகா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே சினேகா சிந்து இருந்துக்கிட்டு நீ சிவாவை தப்பான வழியில் அப்படி இப்படின்னு போய் சொல்லி தானே கல்யாணம் பண்ணிட்டு அது உண்மை தெரியும்போது உன்னை வீட்டை விட்டு வெளியில் தள்ளிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் சிவாவும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்க சொல்லிட்டு அங்கேருந்து போனதுக்கப்புறம் சிந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சிவா வந்து சினேகா சிந்துக்கு வந்து ஆறுதல் சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகா வந்து ஒரு இடம் வந்து அதாவது காயத்ரி பேரில் இருக்க ஒரு நூறு ஏக்கர் நிலத்தை வந்து விற்றுட்டு அந்த காசை எடுக்கணுங்கிற மாதிரி இப்போ மகாவும் எசக்கியும் திட்டம் போட்டு போய் பேசுகிறாங்க. மகா ரொம்பவுமே அப்படியே யோசிச்சு யோசிச்சு பேசி ஒரு வழியாக அன்னபூர்ணிக்கிட்ட சம்மதம் வாங்கலாங்கிற மாதிரி இருக்கும்போது பைரவி வந்து வேணான்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா பைரவியோட அப்பாவும் அங்கே வந்துடுறாங்க. அவங்கள்ட்ட எல்லாத்தையும் ஆலோசனை கேட்கும்போது பைரவி இருந்துக்கிட்டு நூறு ஏக்கர் நிலத்தை உடனே நம்ம விற்க வேணாம், அந்த மண்ணில் எதுவும் விளையிலா விளையிலையான்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் மகா ரொம்ப பேசி பார்க்குறாங்க. இருந்தாலும் எல்லாரும் ஒரே மாதிரி அபிப்பிராயம் சொன்னதுக்கப்புறம் இப்போ அன்னபூர்ணி இருந்துக்கிட்டு பைரவி சொல்கிற மாதிரி நம்ம முதல்ல பார்க்கலாம், அந்த நிலத்துல எதுவும் விளையுதா விளையிலையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் விற்கிற விஷயத்தை பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த முடிவு சொன்னதுக்கப்புறம் மகாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. இப்போ போய் எசகிக்கிட்ட போயிட்டு அந்த நிலத்தை அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது எதுவும் விளையுதான்னு பார்க்குறாங்கங்கும் போது நம்ம அது மேலே ஏதாவது மருந்து அடிச்சு விட்டு எதுவும் விளையிலங்கிற மாதிரி சொல்லிடணும், நமக்கு கிடைக்காது யாருக்குமே கிடைக்கக்கூடாது, எப்படி இருந்தாலும் அந்த நிலத்தை நம்ம தான் வந்து வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவா கிட்ட அன்னபூர்ணி வந்து இனிமேல் நான் ஆஸ்பத்திரி வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லிட்டு வந்துரு, இனிமேல் நீ அந்த ஆஸ்பத்திரி போவேணாம், நம்ம சொந்த ஆஸ்பத்திரி கட்டலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதனால் பார்த்தோம்னா சிவா போய் அங்கே போய் சொல்லிடுறாரு. இப்போ பார்த்தா தேவராஜன் இருக்காங்க, சினேகாவும் இருக்காங்க. அங்கே போய் இனிமேல் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாரு. உடனே தேவராஜன் இருந்துட்டு சினேகா கிட்ட நான் வந்து சிவாவுக்கு பெரிய தண்டனை கொடுக்க போகிறேன், நீ கவலைப்படாதம்மா அப்படிங்கிற மாதிரி சினேகாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா அன்னபூர்ணி கிட்ட சிவா வந்து சொல்கிறாரு, ஒரு வேற ஒரு டாக்டர் பேரை சொல்லி அந்த டாக்டரோட ஹாஸ்பிட்டலை வந்து எடுத்து நடத்த சொன்னாங்க அப்படிங்கும்போது அன்னபூர்ணி சரி நீ எடுத்து நடத்துப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட சந்தோஷமாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோட் ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அந்த புது ஹாஸ்பிட்டல் போய் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது மகா இருந்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு என்னோட பேர் தான் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணுறாங்க. அதில் பார்த்தா அன்னபூர்ணி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு இருக்குது. அதை பார்த்து அப்படியே பார்த்தா மகாக்கு அதிர்ச்சியாக இருக்குது. மற்ற எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.